Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவுக்கு அவங்க அண்ணி ஆதார கார்டை அவங்க அண்ணன் ஃபோனில் இருந்து எடுத்து அதை வந்து நிலாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க வாட்ஸ்அப்பில். அதை பார்த்ததும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியலை நிலாவுக்கு. எப்படியோ அண்ணி கஷ்டப்பட்டு நம்மளுக்கு ஆதார கார்டை அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணி ரொம்ப thanks நீ, நீங்கள் வந்து எப்படி நீ எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. உங்கள் அண்ணன் ஃபோனில் இருந்து தான் வந்து நான் பார்த்து எடுத்து கொடுத்தேன், இது உங்கள் அண்ணனுக்கு தெரியாது. சரி உனக்கு தேவையானதை வந்து இந்த ஆதார கார்டை வச்சு எல்லாம் பண்ணிக்க, இது இல்லாமல் தானே நீ ரொம்ப கஷ்டப்பட்ட அப்படிங்கிறாப்புல. ஆமாண்ணி, நீங்கள் இதை வந்து அனுப்பி விட்டதுக்கு ரொம்ப thanks அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ நான் எல்லா ஏற்பாடும் பண்ணுறேன், ஆனால் இப்போ முடியாது, நீ சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் நான் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி அது உன் வாழ்க்கை உன் பிரச்சனை, சரி நீ எப்படியாவது பார்த்துட்டு உன் லைஃப்பை நல்லபடியாக பாரு அப்படின்ட்டு வச்சிடுறாங்க. அண்ணனுக்கு எந்த காரணம் கொண்டும் தெரிஞ்சிட வேணாம் அப்படிங்கிறாங்க. சரி நீ அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இதை வந்து சோழன்கிட்ட சொல்கிறாங்க, ஆதார கார்டு அண்ணி அனுப்பி வச்சுருக்காங்க, நம்ம வந்து இதை வச்சு வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துக்கிட்டு காரில் போகிறாங்க. கூட்டிக்கிட்டு சோழன் கூட்டிக்கிட்டு போகிறாரு. காரில் போய்கிட்டு இருக்கையிலே நிலா சொல்கிறாங்க, இப்போ தான் எனக்கு உயிரே வந்திருக்கு, எப்படியோ எங்கள் அண்ணி வந்து ஆதார கார்டை அனுப்பி விட்டுட்டாங்க, இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து இனிமேல் வந்து எனக்கு என்ன வேணாலும் நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வேலைக்காக இருந்தாலும் சரி, ஒரு வீடு பார்க்குறா இருந்தாலும் சரி, என்ன வேணாலும் வந்து இந்த ஆதார கார்டு இல்லாமல் தான் நான் ரொம்ப சிரமப்பட்டேன், அதனால் இனிமேல் வந்து சர்டிஃபிகேட்டும் ஈஸியாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் தனியாக வீடு பார்த்து போயிடுவீங்களா எல்லாம் கிடச்சதும் அப்படின்னு கேட்குறாப்புல. ஆமாம், ஆனால் இப்போதைக்கு இல்லை, அண்ணன் கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் நான் போவேன் அப்படின்னவும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு சோழன். அதுக்கப்புறம் நிலா சொல்கிறாங்க, இந்த ஆதார கார்டு இல்லாமல் தான் எனக்கு வந்து என்ன செய்கிறதுனே ஒன்றும் தெரியாமல் இருந்தேன், நல்ல வேளை இது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்றும் முக்கியமாக இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னி என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னவும், மெயினானதே அதுதானுங்க, நம்மளுக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணணும்ல அப்படிங்கிறாங்க. அதை கேட்டதும் மூஞ்சி சின்னதாக போயிடுது, சுருங்கிடுது அவருக்கு. அப்புறம் சரி அப்போ முடிவோடு தான் இருக்கீங்க அப்படின்னவும், ஆமாம் நம்ம வந்து இது வந்து போலி கல்யாணம் தானே பண்ணியிருக்கோம், இது வந்து நம்மளுக்கு செல்லாதில்ல, அதனால வந்து இந்த குடும்பத்துக்கு நான் ஏதாவது ஒன்று நல்லது பண்ணணும், அதான் அண்ணனுக்கு நல்லது பண்ணணும், அதை பண்ணி வச்சுப்புட்டு நான் என் லைஃப்பை நான் பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் எதுவுமே சொல்ல முடியலை. என்னடா இப்போ தானே கொஞ்சம் எல்லாம் மறந்து ஜாலியாக இருந்துக்கிட்டு இருந்தா, இப்போ மறுபடியும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நடக்கையில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அவரே மனசை தேத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறாங்க. சரிம்மா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வந்துடுறாங்க நிலா. நிலாவும் சோழனும் வர்றாங்க வீட்டுக்கு. இங்கே பார்த்தா கார்த்தி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஏன்னா நிச்சயத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதனால உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காங்க. படுத்திருக்கவும் இதை பார்த்துக்கிட்டே இருந்த கார்த்தியா, இதுதான் சமயம், நம்ம எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காய்ச்சலோட மாத்திரையை போட்டு நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயம் பார்த்து இவங்க சேரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் வந்து வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அப்போ வந்து வெளியில் வந்து நடேசன் தான் உட்காந்துருக்காரு. வேறு வழி இல்லை, இனிமேல் வந்து நம்ம யாரையும் வந்து போய் எதிர்பார்க்கக்கூடாது, பேசாமல் மாமா காலிலே போய் விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் காலில் வந்து கட்டி பிடிச்சி காலை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. மாமா, இனிமே வந்து ஒரு நிமிஷம் கூட உங்கள் மகனை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, நீங்கள் தான் எப்படியாவது எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஏம்மா இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா? நேற்று தான் நிச்சயம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம், எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு என் காலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் தான் எனக்கு எப்படியாவது இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணுங்கிறீங்க, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லவும், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ மாமா, ஆனால் இனிமே வந்து எங்கள் அம்மா அப்பா பேச்ச கேட்குற மாதிரி நான் இல்லை, நீங்கள் தான் வந்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். நான் சேரன் மாமா இல்லாமல் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். கல்யாணம் பண்ணாலுமே நான் எதையாவது வந்து ஒரு தப்பான முடிவத்தை நான் எடுப்பேன். அதனால வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஏம்மா இதை நீ முன்னாடியே செஞ்சுருந்தேன்னா நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வச்சுருப்பேன்ல அப்படிங்கிறாப்புல. அப்போ எனக்கு வந்து பயம் இருந்துச்சு, அவங்க உயிரை விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆனாலும் பரவாயில்ல, இனிமேலும் நம்ம அமைதியாக இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லி தான் மாமா நான் துணிஞ்சு வந்திருக்கேன். நீங்கள் தான் மாமா என்னையும் சேரன் மாமாவையும் எப்படியாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுகிறாங்க மறுபடியும். அப்புறம் தான் சொல்கிறாரு, இந்த ஐடியா வந்து உனக்கு ஏற்கனவே வந்திருந்தா இந்நேரம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நானே நல்லபடியாக பண்ணி வச்சுருப்பேன். இந்த லேட்டாக முடிவெடுத்திருக்க, இவ்வளோ தூரம் நீ போயிருக்க வேணாம் நிச்சயதார்த்தம் அப்படி இப்படின்னு இதை முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த மாமாவே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுருப்பேன்லம்மா, ஏம்மா வந்து இவ்வளோ லேட்டாக முடிவெடுத்திருக்க? சரி பரவாயில்ல, இப்போ துணிஞ்சிட்டேல, இந்த துணிச்சலோடு இருந்தேன்னா கண்டிப்பாக நான் உனக்கு வந்து சேரனோட உன்னை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை கூப்பிட்றாரு. சேரனை கூப்பிட்டு இப்போவே நம்ம போய் உடனே கோயிலில் கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும்டா, அதுக்கு தயாராரு அப்படின்னா. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிறாப்புல. ஆமாடா, இனிமே வந்து நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, அவள் வந்து உயிரை விட்டுருவேங்கிறா உன்னை கல்யாணம் பண்ணலைனா, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு நடேசன். சேரனும் கார்த்தியாவும் ஒன்று சேருவாங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம்.